இந்த பிரபஞ்சத்தில் மகர ராசியில் ஜனித்து இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிட செல்வன் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே தயவு செய்து யாரையுமே நம்பாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. உங்களை மட்டும் நீங்கள் நேசிக்க ஆரம்பிங்க, நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டமுமே வராது. நீங்கள் அடுத்தவங்களை விரும்பவோ இல்லை அடுத்தவங்க மேலே ஒரு காதலோ பாசமோ வச்சிங்கன்னா திருப்பி கண்டிப்பாக அவங்க உங்கள் மேலே எந்த விதமான அன்பையுமே காட்ட மாட்டாங்க. அவங்க உங்களுக்கு திருப்பி கொடுக்கறது துரோகம் மட்டுமே தான் இருக்கும். அதனால் அன்பார்ந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, தயவு செய்து உங்களை மட்டும் நேசிக்க ஆரம்பிங்க அன்பர்களே. நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் மேன்மேலும் உயர்ந்துக்கிட்டே போவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஞானி, துறவி, மிகப்பெரிய போதகர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வாழ்க்கையில் பார்க்காத கஷ்டமே கிடையாது, படாத அடியே கிடையாது, எல்லாத்துலேயுமே அனுபவம் தான். இனிமே படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலையோடு இருக்கக்கூடிய அன்பர்கள் தான் மகர ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு சரஸ்வதியோட கடாட்சமோ மகாலட்சுமியோட கடாட்சமோ உங்களை தேடி வர ஆரம்பிக்குது அப்படின்னே சொல்லலாம். கல்வி விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கிட்டே வருவீங்க, அது உங்களுக்கே தெரியும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், உங்களை மட்டும் நீங்கள் நேசித்தாலே போதும். மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வர்றதை உங்களாலேயே பார்க்க முடியும். வரக்கூடிய ஜூலை மாதம் அப்படின்றது உங்களுக்கு மிகவும் சுபிக்ஷமாக இருக்கு அன்பர்களே. அதாவது புதன் பகவானோட சுக்கிர பகவான் இணையும் போது அப்பேற்பட்ட ஒரு ராஜ யோகம் யாருக்குமே வராது அப்படின்னு தான் சொல்லணும். பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட புதன் பகவான் கூட சுக்கிர பகவான் களத்திர காரகர் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் களத்தில் இறங்கி திறமையாக செயலாற்றக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அப்பேற்பட்ட களத்திர காரகருடைய அனுகிரகமும் உங்களுக்கு வர ஆரம்பிக்குது. ஒருத்தருக்கு சுக்கிர தசை அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா அவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற கஷ்டம் நஷ்டம் எல்லாமே ஒரே ஒரு இரவில் அப்படியே நேர்மாறாக மாறிவிடும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அப்பேற்பட்ட சுக்கிர பகவானோட அனுகிரகம் உங்களுக்கு ஜூலை மாதத்தில் ஆரம்பிக்குது. மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கும் அன்பர்களே. இனிமே நீங்கள் கலங்கவே வேண்டாம். உங்களுடைய தொழிலில் நீங்கள் நிச்சயமாக படிப்படியாக முன்னேறிக்கிட்டே வருவீங்க. அது எந்த தொழிலை செஞ்சாலும் சரி, அந்த தொழில் மூலமாக உங்களுக்கு லாபம் பெருகும் அன்பர்களே. தயவு செய்து யார் மீதும் பாசம் வைக்க வேண்டாம். முக்கியமாக காதல் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
அதை மறந்து நீங்கள் காதல் வசப்பட்டு விட்டீர்கள் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு இடத்தில் அந்த காதலால் மிகவும் மன உளைச்சலுக்கு தள்ளப்படுவீர்கள். அந்த மன உளைச்சலிருந்து உங்களை வெளியில் கொண்டு வர்றதுக்கே 10லேருந்து 15 நாள் ஆகிடும். அந்த 10லேருந்து 15 நாளுக்குள்ளே நீங்கள் நினச்ச விஷயம் எல்லாமே உங்கள் கையை விட்டு போயிடும். மிகப்பெரிய ஒரு கஷ்டத்துக்கு ஆளாகி விடுவீர்கள். ஜோதிடம் என்பது எதிர்காலத்தை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி நமக்கு எதிர்காலத்தை பற்றி இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு முறையில் சொல்லும் போது நாம் சுதாரிச்சுக்கிட்டு இருக்கிறது தான் நமக்கு என்றைக்குமே சேஷ்டமான விஷயம் நண்பர்களே. உங்களை மட்டும் நீங்கள் நேசிச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய லட்சியத்தை நோக்கி முன்னாடி போய்கிட்டே இருங்க. வெற்றி உங்கள் பின்னாடி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே ஜூலை மாதம் நிச்சயமாக சரியாகிடும். நான் உங்களை அன்பாக வேண்டி கேட்டுக்கொள்வது, தயவு செய்து கணவன்மார்கள் நீங்கள் மகர ராசியில் இருக்கீங்களா, உங்களுடைய மனைவி கிட்ட தயவு செய்து விட்டு கொடுத்து போங்க. அப்படியாம்மா, சரிம்மா, அதை உன் இஷ்டப்படியே பண்ணிக்கலாமா, அப்படியா சரிம்மா, இதை நான் இப்படியே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போங்க அன்பர்களே. அப்படின்னு அனுசரிச்சுட்டு போங்க ஐயா. நிச்சயமாக உங்களுடைய இல்லத்தில் சுபிக்ஷம் பெருகும். மகர ராசியில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள், உங்கள் வீட்டு ஐயா ஏதாவது ஒன்று உங்களுக்கு பிடிக்காதது மாதிரி பண்ணிட்டாரா, அதை அன்னைக்கு விட்டுடுங்க. ஒரு வாரம் கழித்து ஏன் இதை இப்படி பண்ணீங்க அப்படின்னு தன்மையாக கேளுங்க. நிச்சயமாக உங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே ஒரு தீர்வுக்கு வரும். அதை விட்டுட்டு அன்னைக்கே நீங்கள் அந்த பிரச்சனையை பேசி ஒரு முடிவு எடுத்தே ஆகணும், நான் இதை பேசிட்டு தான் இன்னைக்கு தூங்குவேன் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு தயவு செய்து எதையுமே பண்ணாதீங்க. மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுவிடும். அந்த வாக்குவாதத்தால் பிரிவினை கூட சில பேருக்கு ஏற்பட்டு இருக்கலாம். சில பேரெல்லாம் பிரிஞ்சே இருப்பீங்க. உங்களுடைய கணவனை விட்டும் உங்களுடைய மனைவியை விட்டும் பிரிஞ்சே இருப்பீங்க. மகர ராசியில் இருக்கக்கூடிய ஒரு 50% அன்பர்கள். அப்படிப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு ஜூலை மாதம் சரியாகிவிடும். சுக்கிர தசை உங்களுக்கு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க உங்களுடைய அன்புக்காக ஏங்கி கண்டிப்பாக உங்களை தேடி வந்தே தீருவாங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் பொறுமையை கையாளணும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய மனைவி கிட்ட தானே விட்டு கொடுத்து போறீங்க, விட்டு கொடுத்து போங்க ஐயா. உங்களுடைய கணவன் கிட்ட தானே நீங்கள் பொறுமையாக இருக்கீங்க, பொறுமையாக இருங்கம்மா. விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை. மகர ராசியில் இருப்பவர்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். இனிமே உங்களுக்கு எல்லாமே ஜெயம்தான். நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே பலன் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான ஆண்டு தான் நடந்து கொண்டிருக்கின்ற 2024ஆம் குரோதி ஆண்டு. அப்படி இருக்கும்போது வரக்கூடிய ஜூலை மாதம் என்பது உங்களுக்கு 30 நாளுமே சேஷ்டமாக இருக்குது. நீங்கள் அந்த ஜூலை மாதத்தில் எந்த விஷயத்தை தொடங்கினாலுமே நிச்சயமாக அது வெற்றியில் தான் கொண்டு சென்று முடியும். சில பேருக்கெல்லாம் உத்தியோகத்தில் நிச்சயமாக ஒரு சந்தோஷமே இருக்காது. பேசாமல் பார்க்குற வேலையை விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாமா, வேற ஏதாவது குறைந்த சம்பளத்துக்கு கூட போய் வேலை செஞ்சுக்கலாமா, இந்த வேலை மட்டும் வேணாம் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. எல்லாமே சரியாகிடும். ஜூலை மாதம் அப்படின்றது உங்களுக்கு சுப காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மாதத்தில் நீங்கள் என்ன செய்ய வேணும் அப்படின்னா, உங்களுக்கு மேலே இருக்கவங்க கிட்ட உத்தியோகத்தில் கொஞ்சம் கீழ்ப்படிஞ்சு போங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கா, அவங்கள நீங்கள் மதிக்கிற மாதிரி நடித்து பழகுங்க. நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களை எதுவும் சொல்ல போகிறதில்ல, உங்கள் மேலே எந்த விதத்துலையும் கோபத்தையும் காட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் அவங்கள மதிக்கணும். மதித்து பழகுங்க ஐயா. இல்லையா மதிக்கிற மாதிரி நடித்து பழகுங்க. நீங்கள் நினச்சபடி உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அதை விட்டுட்டு பார்க்குற வேலையை தயவு செய்து மாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வரவே வேணாம். கஷ்டமாக தான் இருக்கும், நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன்னா உங்களுடைய கிரக கோச்சார பலன்கள் எல்லாம் அப்படி இருக்கு. காலம் மாறும்போது உங்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்தி அழ வச்சாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிச்சயமாக நடக்கும் அன்பர்களே. makararasi அப்படின்றது பூமியை போன்ற ராசி. அதாவது இந்த பூமாதேவி தாங்காத கஷ்டமா அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக்கிட்டு பல்லாயிர கோடிக்கணக்கான உயிரினங்களையும் சுமந்துக்கிட்டு இந்த பூமாதேவி எப்படி பொறுமையாக இருக்காங்களோ அதை போல் நீங்களும் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை பாலைவன தோற்றத்தில் இருந்து நந்தவன தோற்றத்துக்கு மாறியே தீரும் அன்பர்களே. தன்னம்பிக்கையோட இருங்க, மன தைரியத்தோட இருங்க. நீங்க நினைச்சது அத்தனையுமே நிச்சயமாக நடந்தே தீரும். சனி பகவான் வக்ர பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறதால ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் நடக்கலாம். அப்படி நடக்கும்போது நீங்க மன அழுத்தத்துக்கு மட்டும் ஆளாகிடாதீங்க. வரக்கூடிய அடுத்த 4 மாதங்கள், அதாவது நவம்பர் மாதத்துடைய 15ஆம் தேதி வரைக்கும் உங்கள் இல்லத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆலயத்தில் நவகிரகம் நிச்சயமாக இருக்கும். அந்த நவகிரகத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஒரு எள் தீபம் போடுங்க. அந்த சனி பகவானே உங்களுக்கு சாதகமாக நிச்சயமாக மாறுவார். ஏன்னா புதன் பகவானுடைய ஆதிக்கம் உங்களுக்கு இருக்கு, செவ்வாய் பகவானுடைய அனுகிரகமும் உங்களுக்கு இருக்கு. இந்த 2 கிரகத்துக்குடியும் சுக்கிர தசையும் உங்களுக்கு அடிக்கும் போது சனி பகவானும் உங்க மேல கருணையான பார்வையை மட்டுமே தான் காட்டுவார். வக்ரமான பார்வையை உங்க மேல செலுத்த மாட்டாரு. இனிமே உங்களுக்கு வாழ்க்கையில எல்லாமே ஜெயம்தான். நீங்க நினைச்சதெல்லாம் நீங்க நினைச்ச மாதிரி நல்லபடியா நடக்கும். மகர ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நாளும் நடக்கணும், அந்த நாளும் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நானும் என் சார்பாக உங்களுக்காக பிரார்த்தனையை அந்த தெய்வத்துக்கிட்ட வைக்கிறேன். நிச்சயமாக ஜெயம் உண்டாகும் அன்பர்களே, தைரியமாக இருங்க. அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். மகர ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
நன்றி.